தம்பியோட அந்த காணொளியை பார்க்கும்போது அவருக்கு அதில் அவர் பேசுனதில் அவருக்கு இதயத்துக்குள்ளே காயமோ வலியோ இல்லை இருந்தால் அந்த மொழியில் அது வெளிப்பட்டுருக்கும் அது இல்லை அதை கேட்கும்போது கஷ்டமாக இருக்குது இப்போ நான் நான் பேசிக்காட்டுறேன் பாருங்கள் இந்த மாதிரி என் மீது பேரம்பு வைத்து நீண்ட காலமாக நேசித்த என் அன்பு சொந்தங்கள் நான் இந்த மாதிரி பரப்புரை பயணத்தில் வரும்போது என்னை பார்க்க வந்து நீண்ட நேரம் கால்கெடுத்து எனக்காக நின்றீங்க உங்களுக்கு நான் என்ன நன்றி கடன் எப்படி செலுத்த போகிறேன்னு தெரியல நம்ம எல்லோரும் சேர்ந்து ஒரு நல்ல அரசியலை உருவாக்கி நல்ல ஆட்சியை நம்ம உருவாக்குவோம் இது இந்த மாதிரி ஒரு கொடுந்துயர நிகழ்வு நிகழ்ந்துருச்சு பச்சிலம் குழந்தைகள் இறந்ததெல்லாம் எனக்கு மிகுந்த மன வழியை தருது அதில் இவ்வளோ பேர் உயிர் உயிரிழந்திருக்காங்க அதுக்கு நானும் காரணமாயிட்டேன் அப்போ அந்த நிகழ்வை பொறுத்த வரைக்கும் தம்பி விஜய் அந்த இடத்துக்கு பரப்புரைக்கு போனதுனால தான் இது நிகழ்து நான் போகலைன்னா அது நிகழது இல்லை நான் போனதுனால தான் நிகழுது அப்போ காரணம் யாரு மற்ற இடத்துலலாம் நடக்கலை இங்கே ஏன் நடந்துச்சுன்னு சொல்கிறதும் இல்லை அப்போ அந்த இடத்துல நடக்கணும்னு நினைக்கிறீங்களா அந்த இடத்துல ஏன் நடக்கலைன்னு நினைக்கிறீங்களா இங்கேருந்து பறந்து போகிற அந்த வெளிநாட்டுக்கு போகிற அந்த குஜராத்தில் இருந்து பறந்து போகிற விமானம் மட்டும் ஏன் வெடிச்சதுன்னு கேட்பீங்களா சொல்லுங்க அப்படி கேட்பீங்களா எல்லாரும் போகிற பேருந்து விபத்துக்குள்ளால் இந்த பேருந்து மட்டும் என் விபத்துக்குள்ளாச்சுன்னு கேட்பீங்களா அப்படி கேட்குறதே தம்பி எல்லா கூட்டத்திலையும் மயங்கி விழுந்தாங்க இதுலேயும் மயங்கி விழுந்தாங்க நெரிசலாக இருந்தனால மிதிக்கி மிதித்து அது காயம் பட்டு இறந்து போயிட்டாங்க அதுதான் திணறல் ஏற்படும் ஆள் புகுந்தாங்க கத்தியால் குத்துனாங்கன்னா மருத்துவமனையில் போய் பார்த்தேன் ஒருத்தர் கூட கத்தியால் கீர்ன காயத்தில் வந்து படுத்திருக்கு காலில் கையில் காயம் கழுத்தில் காயம் எல்லாம் மிதிச்சது அவங்களே சொல்கிறாங்க மயங்கிட்டோம் கீழே விழுந்தோன்னா மிதிச்சுட்டாங்க சில பேர் நாங்கள் போகிறோன்னா இல்லை தலைவர் வந்துடுவார் நில்லுங்க நில்லுங்கன்னு எங்களை நிறுத்திட்டாங்க அதில் நெரிசல்ல சிக்கிட்டோம் மயக்கம் வந்துடுச்சு தான் சொல்கிறாங்க ஏன்னா காலையிலேருந்து சாப்பிட்ல நீரை அருந்தலை தம்பிக்கிட்டே கேட்குறாரு தண்ணியை தூக்கி போடுங்க அப்படின்னு ஒருத்தர் தேவைக்கு போடுறாரு அப்போ அதை சுற்றி இருக்க எல்லாருக்கும் தாகம் தானே பேசும்போது அந்த வலியை அவர் கடத்தி கடத்தி இருக்கணும் ரொம்ப உருக்கமாக கடத்தி இருக்கணும் அது செய்யலை இப்போ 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 நம்ம பேசுகிறோம் மாண்பு மிகு தமிழக முதல்வர் இருக்குது சட்டப்படி நீங்கள் நடவடிக்கை எடுக்கணும்னு இருந்தால் எம்மேலே எடுங்க என்னை நம்பி வந்தவர்களை என் இருக்கிறவர்களை நீங்கள் கைது செய்ய வேண்டாம் அவருக்கு மேலே நடவடிக்கைக்கலாம் இதுக்கு நான் தான் பொறுப்பு என் மேலே நடவடிக்கை எடுங்க இப்படி தான் பேசியிருக்கணும் நீங்கள் ஏதாவது பழிவாங்கணும்னு நினச்சா நீங்கள் என்னென்னா இது எப்படி திரைப்பட கதாநாயக வசனமாதிரி இருக்குது இப்படின்னா அங்கே கதாநாயகி குடும்பத்தையெல்லாம் கட்டி வச்சுக்கிட்டு என்னை பிடிச்சி வச்சுட்டு கேட்கும்போது தொடர்தான் தான் என்னையை தொடு அவங்களையெல்லாம் விடு அப்படின்னு வசனம் பேசும்ல அப்படி பார்க்கும்போது அது வந்து நல்ல அணுகுமுறை இல்லை கேட்கும்போது அது எப்படி பெறும் அந்த சிஎம் சார் அப்படிங்கிறதே அது சின்ன பிள்ளை விளையாட்டுக்கு கூப்பிட்ற மாதிரி இருக்குது ஒரு ஒரு அந்த அவர் மேலே நம்ம உங்களுக்கு மதிப்பு இல்லாமல் போட்டோம் ஆனால் உட்கார்ந்து இருக்கிற அந்த நாற்காலி இந்த நிலத்தில் பெரும் தலைவன் உட்கார்ந்தது ஓமந்தூர் ராமசாமி ரெட்டியார் தாத்தன் குமாரசாமி ராஜா மூதறிஞர் ராஜாஜி பெருந்தலைவன் காமராஜி பேரறிஞர் அண்ணா போன்ற பெருந்தலைவர்கள் இருந்த ஒரு ஒரு இடம் அது அதில் அதை பார்த்து பேசணும் சிஎம் சார் சிஎம் சார் அப்படிலாம் பேசக்கூடாது அது தன்மையான பதிவா இல்லை இல்லை ஐம்பது ஆண்டுகள் தான் போயிருக்குது ஒரு ஐம்பது ஆண்டுகள் அன்னைக்கு அரசியலுங்கிறது உங்களுக்கு தெரியும் முழுக்க முழுக்க மக்களுக்கான சேவைதான் என்பது தாத்தாவுடைய நிலைப்பாடு எங்கள் தலைவருங்கள் கற்பிச்சுதான் அரசியல் என்பது மக்களின் மீது அதிகாரத்தை செலுத்துகிற விவகாரம் அல்ல அது மக்களுக்கு ஆற்றப்படுகிற தொண்டு என்று போதிச்சார் எங்களுக்கு இப்போ நாங்கள் புரிஞ்சு வச்சுருக்கிறது அரசியல் என்பது அனைத்து உயிர்களுக்குமான தேவையும் அதை நிறைவு செய்யும் தான் அரசியல் அந்த வழியில் இது அரசியல் இப்போ இல்லை அன்னைக்கு உண்மை நேர்மை இருந்தது இன்றைக்கி ஊழல் லஞ்சமாக இருக்குது எல்லாமே அன்னைக்கு எளிமை நே எளிமை தூய்மையாக இருந்தது இன்னைக்கு பெரிய ஆடம்பரமாக இருக்குது திரையரங்கு செட்டுகள் போல் அரங்குகள் போல் திரைப்படார இது செட்டு போடுவோம்ல பிரம்மாண்டமாக இருக்குது எல்லாமே அன்னைக்கு கொள்கை முதன்மையாக இருந்தது இன்னைக்கு கூட்டம் முதன்மையாக இருந்தது அப்போ இது வந்து இங்கே அரசியல் எப்படின்னா ஒரு மிகுந்த ஒரு தொன்மம் தொன்மமிக்க ஒரு வரலாற்றில் மூத்த ஒரு இனம் முதலில் பண்பட்டு நாகரிகம் அடைந்த ஒரு இனம் இந்த இனம் இதுதான் உலகத்துக்கு எல்லாத்தையும் கற்பிச்சிச்சு இன்றைக்கி உலக அரங்கில் இது அவமானப்பட்டு குனிஞ்சு நிற்கிது இது சேர சோழ பாண்டியர்கள் மூவேந்தர்களின் வாரிசு எங்களுக்கு வள்ளல்கள் இருந்திருக்கிறாங்க இலக்கிய பெருமை இருக்குது வரலாற்று பெருமை இருக்குல்லாம் பேசிட்டு கடைசியாக எங்கேயும் நிற்கிதுன்னா இங்கே கட்டமைப்பு எப்படி வருதுன்னா சாதி மதம் இது நாலுமே ரெண்டுமே ஒரு பெரிய போதையாக இருக்குது அதுக்கப்புறம் சாராயம் அப்புறம் திரைக்கவிச்சி இதில் இந்த சாராய போதை வந்து வீட்டை தான் பாதிக்கும் பெரிய அளவு இருக்குது இந்த சாதி மதம் சமூகத்தை பாதிக்கும் திரைக்கவிச்சி சமூகத்தை நாட்டை பெரிய அளவுக்கு பாதிக்கும் இதில் என்ன எங்கே வந்து நிற்கிது அப்படின்னா திரையில் தோன்றி நடித்து புகழ் பெற்றுட்டாலே நாட்டை ஆள்வதற்கு தகுதி வந்துடுது அவருக்கு எல்லா துறை சார்ந்த அறிவும் இருக்குது அவருக்கு தகுதி வந்துடுதுன்னு நினைக்கிற ஒரு தலைமுறையை உருவாக்கிட்டோம் இதில் இதில் எல்லார் மேலேயும் பிள்ளை இருக்குது எங்கிட்டே இருக்குது உங்ககிட்டே இருக்குது ஊடகத்துக்கிட்டே இருக்குது பெற்றோர்கள்கிட்ட இருக்குது ஆசிரியர் பெருமக்கள்கிட்ட இருக்குது குறிப்பாக ஆசிரியப் பெருமக்கள்கிட்ட இருக்குது ஏன்னா அரசியலை கற்பிக்காத கல்வி இல்லை அரசியலை தாண்டி ஆகச்சிருந்த கல்வி இல்லை இங்கே கல்வி நிறுவனங்களும் அரசியல் பேசாதேன்றாங்க அந்த மாணவர் படிக்கிற போது எதுக்கு அரசியல்னு சரி அப்படி படிப்பு படிக்கிறதே அரசியல் தான் அதனால இது நல்ல அரசியல் எது என்று கற்பிக்காதனால இந்த திரை மயக்கம் பெரிய அளவிற்கு இருக்குது தெய்வ தரிசனம் போல் ஒரு இறை வழிபாடு போல் நம்ம கேள்விப்பட்டிருக்கோம் வெங்கடாசலபதி தரிசிக்க போய் எனக்கெல்லாம் என் உறவினர்கள் லட்டு கொடுத்தா ஆறு மணி நேரம் நின்று தரிசித்தேன் நல்ல தரிசனம்னு சொல்லுவாங்க ரொம்ப நேரம் நின்று ஆற்றுல அழகர் என்னும்போதும் பதினஞ்சு லட்சம் பேர் கூடி ரொம்ப நேரம் கால் கெடுக்க நின்று வழிபடுறான் ஒரு திரைப்பட நடிகர் வந்தாலும் நின்று ரொம்ப நேரம் நின்று தரிசி ப பார்க்குறான் இப்போ இந்த போக்கு வந்து ஒரு நாகரிகமான சமூகத்திற்கு நல்லதில்லை நல்லதில்லை அதை நம்ம கற்பிக்க தவறிட்டோம் அப்போ எதுவுமே அவன் சிந்தனைக்குள்ளே நல்ல செய்திகள் போகாது இது பேராபத்தானது இதை நம்ம பேசிக்கிட்டே இருக்கிறது சரியில்லை இப்போ நடந்த சம்பவம் எம் நாற்பத்தி ஒரு பேர் குழந்தைகள் உட்பட இறந்திருக்காங்க கற்பிணைப்பின் உட்பட நான் போய் பார்த்து அது பெருந்துயரத்தில் சிக்கியிருக்கேன் மற்றவர்களுக்கு இதுதான் அரசியல் இதுதான் சாவு நாங்கள் ஒரு லட்சத்தி ஆயிரம் சாவை ரெண்டாயிரத்தி எட்டு ரெண்டாயிரத்தி ஒம்பதுல இனச்சாவை சந்தித்தேன் நான் களத்தில் நின்னே இனச்சாவை சந்தித்த பிள்ளை ரெண்டாவது எண்ணூற்றி ஐம்பது பேருக்கு மேலே கடலுக்குள்ளே இனச்சாவு மீனவர்கள் ஆந்திர காட்டுக்குள்ளே இருபது பேர் சுட்டுக்கொலை தூத்துக்குடி துப்பாக்கி சூட்டில் பதினஞ்சு பேர் கொலை இப்போ இதிலலாம் எனக்கு ஒரு பதட்டம் இருக்குது எனக்கு ஒரு வழி இருக்குது எப்படின்னா கள்ளச்சாராயம் குடித்து சாவு உங்களுக்கு புரிதுன்னு நினைக்கிறேன் அங்கே மாதரா அந்த மகாபலியம் பக்கத்தில் ஒரு இதுலேயும் இங்கே க கள்ளக்குறிச்சியிலையும் சாவன் நீங்கள் பார்த்தீங்க அறுபத்தி மூணு பேர்கிட்ட சாவு இது இந்த ஆட்சியாளர்களில் மெத்தனத்தில் நடந்துச்சு உங்களால் நடந்த பிள்ளை இதுக்கு உடனே தம்பி விஜய் போயிடல இதுக்கு உடனே போயிருக்கல அந்த போதை எது வாய் வழியே போதை இது திரைக்கவர்ச்சிங்கிறது கண் வழியே காது வழியே போதை இந்த இடத்துல இவர் வந்ததுனால ஒரு இவர் வர்றாரு இந்த கூட்டத்தில் நெரிசல்ல நாற்பத்தி ஒரு பேர் இறந்துடுறாங்க உடனடியாக முதல்வர் ஸ்டாலின் போயிடுற அந்த இடத்துக்கு அவர் போல இந்த இடத்துக்கு இவர் வரல அதுக்கு யார் காரணமோ அவர் போல இதுக்கு யார் காரணமோ இவர் வரல இந்த இந்த அரசியலை பாருங்கள் இப்போ உடனடியாக உடனடியாக வந்து உடனடியாக மத்தியில் ஆண்டு கொண்டு இருக்கிற பாரதிய ஜனதா இந்திய ஒன்றிய அரசு ஒரு உண்மை கண்டறியும் குழுன்னு அம்மா ஜெயமலினியும் அந்த ஹேமாலினியும் இந்த அனுராக் தாக்கூர்னு ரெண்டு பேரும் அனுப்புகிறாங்க உடனடியாக வந்து கேட்டு இந்த மாதிரி பேட்டி கொடுத்துட்டு போகிறாங்க அப்புறம் காங்கிரஸ் கட்சி அதனுடைய பொதுச் செயலாளர் வந்து பேசிட்டு போகிறாங்க சிபிஐ விசாரணை வேணும் அது வேணும் இதே மாதிரி தானே சூடு தூத்துக்குடியில் நடந்தது ஏன் இந்த பாரதிய ஜனதா உண்மை கண்டறியும் குழுவை ஏன் இந்த காங்கிரஸ் இது உயிர் அது உயிர் இல்லையா அது மக்களின் பிரச்சனைக்கு போராடிச்சான் மனு கொடுக்கத்தான் வந்தான் ஸ்டெர்லைட்டு எங்களுக்கு நில நிலம் நஞ்சாகுது நீர் நஞ்சாகுது எங்கள் வாழ்வாதாரத்தை பாதிக்குதுன்னு போராடி மக்கள் போராட்டம் அவன் வெகுண்டலிருந்து தன் உயிரை காக்க நிலத்தை காக்க வளத்தை காக்க வந்தான் அவனை சுட்டு கொன்னது யார் சுடச்சொல்லி உத்தரவு பிறப்பித்தது யார் அதையே உண்மை கண்டறியும் குழு வந்து கேட்கல அதையும் இந்த ரெண்டு கட்சிகளில் ஒருத்தர் வந்து யாரும் வந்து கேட்கல உங்களுக்கு புரிதுன்னு நினைக்கிறேன் அன்னைக்கு வந்து இவங்கெல்லாம் எங்கே போனாங்க கொடநாட்டில் அஞ்சு பேர் செத்துருக்கான் உங்களுக்கெல்லாம் தெரியும்ல கொன்னது யார் காரணம் என்ன பேச்சே கிடையாது ஆந்திர காட்டுக்குள்ள ஆந்திர காட்டுக்குள்ளே இருபது பேரை இதே ஐயா சந்திரபாபு நாயுடு ஆட்சியில் கடந்த முறை ஆளும் போது சுட்டு கொண்டு விட்டாப்புல சொன்ன காரணம் செம்மரக்கட்டையை வெட்ட வந்தார்கள் செம்மரக்கட்டையை வெட்ட வந்தார்கள் வெட்டும்போது பிடிச்சியா அதுக்கா அதுக்கு சான்று இருக்கா இருக்கா இல்ல நீ என்ன பண்ண சுட்டு மரக்கட்டையோடு கட்டையா எங்களை போட்டு கொண்டு போட்டுட்டு கால் மரக்கட்டையில ஒரு எண்ணு போட்டிருப்பில பதினெட்டு பத்தொன்பதுன்னு அதே மாதிரி எங்க கால்லயும் போட்டிருந்த பணத்துல அப்போ ஒரு மரக்கட்டைக்கு இருக்கிற மதிப்பு மனித உயிருக்கு இல்லையாடான்னு இவன் எவனும் கேட்கல அன்னைக்கு வந்து எந்த மத்திய அரசு உண்மை கண்டறியும் குழு எதுக்காக சுட்டா ஏன் ஒருத்தனும் கேட்கல நீ என்ன கேட்டிருக்கணும் வெட்டவே வந்தான் சட்டப்படி உன் மாநிலத்தில் குற்றம் நீ சிறைதானே படித்திருக்கணும் சுட்டுக் கொள்ற உரிமை உனக்கு யார் கொடுத்தது நீ சிறைதான உன்னை என்னைய நாங்க தவறு அதுக்கு வழக்காடுறோம் அதுக்கு குற்றத்துக்கு என்ன தண்டனையோ எத்தனை ஆண்டு சிறையோ அதை அனுபவிக்கிறோம் வெளியில வர்றோம் நீ எப்படி சுட்டு கொண்டாயின்னு யாருமே கேட்கலையே அதுக்கு ஒரு மத்திய புலனாய்வு விசாரணை கேட்கல அதுக்கு ஒரு உண்மை கண்டறி உங்களுக்கு வரல அதுக்கு ஒரு தனி நபர் நீதிபதி விசாரணை வைக்கல அப்ப எப்படி இருக்கு இப்ப தூத்துக்குடியில விசாரிச்சா அருணா ஜெகதீஷன் அம்மா இதே அம்மா வந்து கொடுத்தாங்கல்ல அந்த அறிக்கை தாக்கல் பண்ணாங்கல்ல என்ன நடவடிக்கை நடந்திருக்கு இப்ப இந்த அரசியலை எப்படி பாக்குறது எப்படிப்பட்ட ஒரு ஒரு இனத்துக்குள்ள எப்படிப்பட்ட சூழல்ல காலகட்டத்தில் நம்ம வாழ்ந்துகிட்டு இருக்கோம்னு நினைக்கும் போது அவ்வளவு பதட்டமா இருக்கு பயன் மாதிரி இதுக்குள்ளதான் நம்ம இந்த தலைமுறை பிள்ளைகளை விட்டு போறோமான்னு இருக்கும்போது எப்படி இருக்கு எப்படி இருக்கு பாருங்க அப்ப அந்த அந்த இறப்பை பற்றி ஒருத்தர் பேசல அந்த குடும்பத்துக்கு எங்களுடைய இரங்கல் அவங்க துயரத்தில் நாங்கள் பங்கேற்கிறோம் இது நடந்துருச்சு அப்படின்னு ஒரு வார்த்தை கூட ஒருத்தரும் பேசலையே அரசு மேல தப்பு இவர் மேலே தப்பு இதுவா அப்போ நமக்கு என்ன தோறது இந்த கூட்டத்தோடு நம்ம பிறந்ததே தப்பு இந்த கூட்டத்தில் நம்ம வாழ்கிறதே தப்புன்னு தான் நமக்கு தோணும் செஞ்சிருக்க வேண்டியது என்ன நடந்ததுக்கு வருந்தி இனிமேல் இது எவ்வளோ நடக்காமல் திருந்தி நாங்கள் செயல்படுவோம்ங்கிற உறுதி ஏற்கிறதா ஒவ்வொருத்தரும் செஞ்சிருக்கணும் அதை ஒருத்தர் கூட பேசல மத்தியிலிருந்து விசாரிக்க வந்த குழு ஏதாவது இந்த இறந்த குடும்பத்துக்கு ஆறுதல்னு ஏதாவது பேசி கேட்டிருக்கீங்களா சொல்லுங்கள் ஏதாவது கேட்டிருக்கில இந்த பணம் செத்தவனுக்கு வாக்கியரிசி போடுறதே தான் நீ அதுதான் தீர்வுனே செத்து போனால் இருபது லட்சம் கொடுத்துருவோம் பத்து லட்சம் கொடுத்துருவோம் ஒன்றரை லட்சம் கொடுத்துருவோம் ரெண்டு லட்சம் கொடுத்துருவோம் இது காசாக வா வாக்கரிசி போடுவோம்ல ஒரு ஐம்பது நூறு போடுவோம் அந்த வீடுகாட்டில் அல்லது சூடுகாட்டில் அது மாதிரி இது வந்து ஒரு லட்சமாக போட்டுரு எப்படி எப்படி சமூகம் மேம்படுதுவாரு இதெல்லாம் சொல்றதுக்கு இல்ல இது இந்த தலைவனுடைய வீட்டு வாசல் ஐம்பது தான் அரை நூற்றாண்டு தான் எவ்வளவு இருக்குமா ஆயிடுச்சு எப்படி ஆயிடுச்சு பாருங்க இது மிகுந்த வழியா இருக்குது ரொம்ப சொல்ல முடியாத துயரமா இருக்குது என்ன பண்றதுன்னு தெரியல நேற்று மத்திய அரசின் பகிர்வு வந்து அழிச்சுக்கிறாங்க மாநிலங்களுக்கு அதில் பாஜக ஆளுகிற மாநிலங்கள்ல அதிக பகிர்வும் தமிழ்நாட்டுக்கு நாலாயிரம் கோடி வந்து ஒதுக்கி அதே இதே உத்தரப்பிரதேசத்துக்கு பதினெட்டாயிரம் கோடி ஒதுக்கி இது எப்படி நீங்க பாக்குறீங்க அது அவங்க மாநிலம் இது நம்ம மாநிலம் அதை நீ என்ற கேள்வி கேட்கிற நீங்க உணரணும் நான் அதை சொன்னா என்னை பாசிஸ்ட் பீங்க செப்பரேட்டிஸ்ட் பீங்க என்னை இன வெறியன்பீங்க ஆனா இந்தியாவில் பொருளாதாரத்தை நிரப்புகிற மாநிலத்தில் எனக்கு என்ன எத்தனாவது இடம் அப்ப எனக்கு என்ன மதிப்பு இருக்கு என் வரியை புறம் கட்டுறது உத்தரப்பிரதேசத்தை விட குறையா எனக்கு நாலு விழுக்காட்டு அஞ்சு விழுக்காட்டு வரி இருக்கா சொல்லுங்கள் நீங்கள் சொல்லுங்கள் எங்களை இந்த இந்த நாட்ட நாட்டாளர்கள் ஆள்பவர்கள் எங்களை இந்த நாட்டு குடிமக்களாக ஏற்க மாட்டார்கள் அதுக்கு பல சான்று சொல்லியிருக்கேன் நான் இது புதுசாக ஒன்றும் இல்லை இது தேர்தல் வருது நாலு தான் அந்த உண்மை கண்டறியும் குழுலாம் வருது இதே இன்னும் ஒரு வருஷம் இருக்குதுன்னா அவனும் ஜத்தா என்னடா எனக்கு என்னன்னு போயிருப்பான் இந்திய கடலுக்குள் செத்து விழுகிற மீனவனே அது இந்திய மீனவன் ஏற்கத்தே தமிழ் மீனவன் தான் சொல்லும் தமிழர்கள் தான் சொல்லும் அப்படி தானே சொல்லும் அதனால இப்போ நீங்கள் நாங்கள் இலங்கையிலிருந்து ஈழத்திலிருந்து வந்தோம்ல இங்கே வந்தோம்ல அகதியாக ஏதிலிகளாக வந்தோம்ல எல்லா நாட்டை குடியுரிமை கொடுக்குற இந்தியா ஏன் கொடுக்கல ஏன்னா நாங்கள் தமிழர்கள் எங்களை ஏற்காது அதனால் எங்களுக்கு எங்களை வச்சுருக்கிறதே இந்த நாட்டில் எங்கள் வளத்தை சுரண்டி கொழுக்கவும் எங்கள் வரியை வாங்கி கொள்ளவும் தான் எங்களுக்கு வாக்கு இருக்குது அது பெறவும் தான் இல்லைன்னா அது எங்களை ஒரு உயிராகவே மதிக்காது எங்களுக்கு ஒரு உயிர் இருக்குது உணர்வு இருக்குது அதுக்கு ஒரு உரிமை இருக்குதுன்னு நினைக்காது இது ஒரு நிகழ்வு தானா ஒரு நிகழ்வு தானே ஒருங்கிணைந்த இந்தியா தானே ஒரே நாடு தானே காவிரியில் ஏன் தண்ணி வாங்கி தர முடியல என் மீன் அவன் சாவை சாயித்து கொள்ளிருக்குது அவன் ஓ நாட்டு குடிமகன் இல்லையா குஜராத்து மீனவன் ஒருவனை பாகிஸ்தான் கடற்படை கைது செஞ்சிருது இந்திய கடற்படை விரட்டி போய் தாக்கி பிடிச்சு அவரை மீட்டு கொண்டு வருது ஆனால் எங்கள் மீனவர்களை இத்தனை மீனவர்களை கைது செஞ்சு போகுதே வாரம் ஒரு செய்தி வருதே இந்த கடற்படையை இராணுவம் போய் தடுத்து கா பிடித்து மீட்டு கொண்டு வந்ததுங்கிற செய்தியை நீங்கள் யாராவது படிச்சுருக்கீங்களா ஏன்னா அவனுக்கு உயிர் இருக்குது எங்களுக்கு உயிர் இல்லை தமிழன் வாழ்ந்தா என்ன சத்தா என்ன எங்கள் அக்கா தங்கச்சி தான் அவனுக்கு என்ன அதனால எங்களை சொல் எங்களை இந்த நாட்டின் அந்த நாட்டு வட இந்தியர்கள் அவர்களை பொறுத்த வரைக்கும் காங்கிரஸோ பாரதிய ஜனதாவோ இந்தியன் என்பவன் இந்தி தான் இந்தியா என்பது இந்தி பேசுற மாநிலங்கள் தான் நாங்கள் சும்மா ஒரு ஒரு தொங்கு சதம் உங்களுக்கு புரிது நினைவு இந்தியாவில் எந்த மாநிலத்தில் இவ்வளவு நச்சு திட்டங்கள் நிறைவேற்றப்பட்டிருக்கு ஸ்டெர்லைட் நிலக்கரி இந்த கையில் எரிவாயு உயர் மின்னலத்துக்கு இது இந்த மாதிரி நச்சு திட்டங்கள் இருக்குல்ல இந்தியாவில் எந்த மாநிலத்தில் அருகில் இருக்க கேரளாவில் இருக்கா கேரளாவில் இருக்கா கேரளாவிலேருந்து கையில் எரிவாயு பதித்து வரும்போது சாலையில் பதித்து வர தமிழ்நாட்டிலிருந்து கர்நாடகாக்குள்ளே கொண்டு போகும்போது க சாலையில் பதிச்சுக்கிட்டு போகிற ஏ மண்ணில் மட்டும் ஏன் நஞ்ச நிலத்தை நெஞ்ச ரெண்டா பிழந்த மாதிரி வயலுக்குள்ளே கொண்டு வர எனக்கு கேட்க ஆள் இல்லை எல்லா நச்சு திட்டங்களும் இங்கே இருக்குது கேரளாவில் எத்தனை அணுவில் இருக்கு கேரளாவையும் கடற்கரை கடற்கரைக்கு அங்கேயே அந்த ஸ்டேட் நிறுவல ஏன்னா அவனுக்கு பெத்தவன் அப்பனா இருக்கேன் தொலைச்சி போடுவேன் அணுகுலைய கொண்டு போகும்போது நான் வெளிச்சத்தில் விட உயிரோட வாழ்றது முக்கியம் எடுத்துட்டு போன இங்க எங்களுக்கு அப்படி பேச ஆஹ் தான் நீங்க வியக்கணும் அவங்க அரசு அவங்க அதிகாரம் அதுக்காக தான் எண்பது வருஷம் காத்திருந்து அதிகாரத்தை நிறுவிருக்காங்க முழு அதிகாரத்தை நிறுவிருக்காங்க இப்பதானே கூட்டணி ரெண்டு அதுக்கு முன்னாடி இருந்த ரெண்டாளும் முழு அதிகாரத்தை இருக்காங்க இப்போ வெளியிடலைன்னா நம்ம வருத்தப்படணும் அது சந்தேகிக்கணும் அவள் வெளியிடுவாங்க இதெல்லாம் நடக்கும் தானே அது தெரியாமல் தானே நீங்கள் வெளில வச்சுருக்க வாக்கு போட்டிருக்காங்க சொல்லுங்க திமுக வந்தால் எல்லா படத்தையும் அவங்க தான் வெளியிடுவாங்க சினிமாவே அவங்க கட்டுப்பாட்டில் தான் இருக்கும் எல்லாமே அவங்க கட்டுப்பாட்டில் தான் இருக்கும் அப்படின்னு இப்போ பேசி பயன் இல்லை வந்தால் இருக்கும்னு தெரிஞ்சுதான் நீங்கள் வாக்கு செலுத்திருக்கீங்க அப்புறம் அப்போ இப்போ பேசி என்ன இருக்குது வெஸ்த குடித்தா சாகும்னு தெரிஞ்சு குடிச்சுவிட்டு அப்புறமா என்னை காப்பாத்துங்கன்னு கதறதுல பயன் இல்லை இவர் தாவைக்க தலைவர் வந்து அவரோட சுய சிந்தனையோட அரசியல் நடத்தினார்னா வருங்காலத்தில் அவர் நல்ல நல்ல பெரிய நிலைக்கு போவார் அவர் பக்கத்தில் இருக்கிறவங்களோட பேச்சை கேட்டுட்டு அவர் வந்து சில விஷயங்கள் பண்ணுறது வந்து அது நல்லதுக்கல்ல அப்படின்னு சொல்லிட்டு திருமாவளவன் வந்து ஒரு கருத்து வச்சுருக்காரு இந்த கருத்து எப்படி பார்க்குறேன் அந்த கருத்து அந்த கருத்துக்கே நான் வரல அதை விட்டுருங்க அது எனக்கு சுய சிந்தனை இருக்குதுன்னா பக்கத்தில் இருக்கு ஆள் எனக்கு நீங்க இப்ப எனக்கு எனக்கு சுய சிந்தனை தான எனக்கு எதுக்கு strategist ஒரு தலைவர் ஒரு படையை வழிநடத்தினால அது படையா இருக்கும் ஒரு தலைவனே ஒரு படை வழிநடத்தினா அது இருக்காது அது பிரியதா இந்த மாதிரி படையை தான் வரும் விளங்குதுன்னு நினைக்கிறேன் அதனால அத போய் பேசி பயன் இல்ல இனிமேல் இருக்கிற தலைமைறைவக்கு अर्பிச்சு எது அரசியல் எது நாட்டுக்கு மக்களுக்கு நல்லது எதை நோக்கி நம்ம பயணிக்கணும்னு கற்பிச்சு கொடுக்கணும் இவ்வளவு பேர் சத்து கடக்கிறா மறுபடி குஷி படம் ர மறு வெளியீடு வந்ததுக்கு போய் திரையரங்க வாசலில் இளம் பெண்களும் பிள்ளைகளும் போட்டு ஆட்டம் போட்டுக்கிட்டு இருக்கிறத பார்க்கும்போது மனசு இப்படி நிம்மதியாக இருக்குமா இல்லை உறக்கம்தான் வருமா அவங்களுக்கு எதை நோக்கிடா நம்ம சமூகம் போயிட்டுருக்கு நாடு போயிட்டுருக்குன்னு பதட்டம் வராத